அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்களின் அன்பு தோழன் ப. மூவேந்திர பாண்டியன். இன்றைய பொழுதில் நாம் திருக்குறளில் பொருட்பாலில் 83வது அதிகாரமாக உள்ள கூடா நட்பு என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 828வது திருக்குறளை பற்றி அறிய காத்திருக்கின்றோம். கூடா நட்பு என்பதற்கு பொருந்தாத நட்பினை கைவிடுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு இங்கு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 828வது திருக்குறளுக்கு செல்வோம். தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். பகைவர்கள் வணங்கி தொழுத கைகளுக்குள்ளும் கொலைக்கருவி மறைந்திருக்கும். அதுபோல பகைவர்கள் போலியாக வடித்த கண்ணீரும் நமக்கு தீங்கு தருவதாகவே இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பகைவர்கள் வணங்கி தொழுத கைகளுக்குள்ளும் கொலைக்கருவி மறைந்திருக்க கூடும். அதுபோல பகைவர்கள் போலியாக அழுது வடித்த கண்ணீரும் நமக்கு தீங்கு தருவதாகவே இருக்கும். ஆகையால் தீயவர்களின் நட்பினை நாம் கைவிட வேண்டும் என்பது வள்ளுவரின் வாக்காக உள்ளது. ஆம் தோழர்களே, நாமும் வள்ளுவ பெருந்தகையின் வழி நடந்தால் நிச்சயம் வாழ்வில் வெற்றியே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.